சார் வணக்கம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்களா, மேனேஜ் டாக்குமெண்ட் நிறைய பேருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு, ஓகேங்களா? அதுதான் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ என்னென்னா 10th, ஓகேங்க, எஸ்எல் சர்டிஃபிகேட் மேனேஜ் டாக்குமெண்ட் தான், ஓகேங்களா? ஒரு 7 டாக்குமெண்ட்டு மேனேஜ் டாக்குமெண்ட்டாக கம்பல்சரி TNPSC வச்சு ஆகணும் சார், ஓகேங்களா? குரூப் 4 பொறுத்த வரைக்கும் அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்எல்சி 10th, ஓகேங்களா? அடுத்தது டிகிரி, இது காலேஜ், ஸ்கூல், சாரி HSC, ஓகேங்களா? மார்க் ஷீட். அடுத்து பார்த்தீங்கன்னா யூஜி, ஓகேங்களா? அதான் காலேஜ் சர்டிஃபிகேட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செல்ஃப் டெக்ளரேஷன், ஓகேங்களா? இது வந்து மேனேஜ் டாக்குமெண்ட்டாக இருந்தது இதுக்கு முன்னாடி, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட், இது வந்து டிரைவிங் தான், இதுக்கும் மேனேஜ் டாக்குமெண்ட் இருந்தது. அடுத்தது ஸ்பெஷல் கேட்டகரி, அதாவது சர்வீஸ் இருந்தால் ரிட்டைர்மெண்ட் ஆயிருந்தது இந்த மாதிரி இருந்தால் அந்த இதை வந்துட்டு வைக்கணும், ஓகேங்களா? அது வந்து ஸ்பெஷல் டாக்குமெண்ட்டாக கிடையாது. அதுவும் ஃபஸ்ட் எய்டு முக்கியம். அதுக்கப்புறம் இந்த டிரைவிங் லைசன்ஸ் எல்லாம் மேனேஜ் டாக்குமெண்ட்டாக இருந்தது, ஓகேங்களா? ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் ஆஸ் வெல் எப்பயும் போல் வச்சுக்கலாம் அப்படின்றாங்க, அது எதுவும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இந்த டிரைவிங் லைசன்ஸ்க்கு அப்புறம் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் ஒரு மேனேஜ் டாக்குமெண்ட்டாக வச்சிருந்தாங்க. ஐ ஃபிட்னஸ் வந்து மேனேரி கிடையாது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து மேனேஜ் டாக்குமெண்ட், ஓகேங்களா? அடுத்து nativity certificate of the candidate, ஓகேங்களா? நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கேட்டிருந்தாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நேம் எதனா சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, கெசட் ஆஃப் காப்பிவாக நேம் சேஞ்ச் எதனா இருந்தால் அது வச்சிருந்தாங்க, அது அதர் டாக்குமெண்ட். அதுக்கப்புறம் ஆஸ் வெல் அஸ் PSTM தான், ஓகேங்களா? PSTM 1வதுலேருந்து 5வது வரைக்கும், அது 6லேருந்து 10, அடுத்து 11 12, ஓகேங்களா? இது மாதிரி ஒரு ஆர்டராக வச்சு கேட்டிருந்தாங்க. மொத்தம் அப்போ எவ்வளோ டாக்குமெண்ட் காட்டுனாங்கன்னா 11 டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் ரிமைனிங் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க, ஓகேங்களா? பட் ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் கேட்டாங்க, சார் நான் எனக்கு வந்து ஃபாரஸ்ட் கார்டு வேண்டாம், நான் எனக்கு வந்து விஓ ஜூனியர் போதும், எனக்கு இது வேணாம், நான் ஃபிசிக்கலாக அப்லோட் பண்ணணுமா இல்லை இதை பண்ணிட்டுங்களா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. அதேமாதிரி நிறைய பேர் அப்பாலஜிஸ் வைக்கணுமா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க TNPSC தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டாங்க. இணையவழி விண்ணப்பத்தின் போது சான்றிதழ் எண்ணை தவறாக பதிவு செய்தவர்கள் கணினி வழித்துறையில் வந்து சான்றிதழ் சரிபார்ப்புக்கு சான்றிதழ் சமர்ப்பிக்கும் போது கடிதம் எதுவும் பதிவேற்றம் செய்ய தேவையில்லை. சார் இது மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்துட்டு நான் தப்பாக பண்ணிட்டேன், அதில் நம்பர் இது மாதிரி 5க்கு பதிலாக 8 போட்டேன், அந்த மாதிரிலாம் சொன்னேன்னா அது வந்து ஃப்ரம் 2லாம் போட்டு இந்த மாதிரி 8க்கு பதிலாக நான் 5 பதிவேற்று செய்தேன், என்னை வந்து குரூப் 4 கலந்தாய்வுக்கு அனுமதிக்குமாறு அப்படின்லாம் சொல்லிட்டு எழுத வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ சரியான டாக்குமெண்ட் என்னவோ அதை அப்லோட் பண்ணிங்கன்னா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா TNPSC வந்து இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நம்ம வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான், ஓகேங்களா? அவ்வளோ சீக்கிரம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நமக்கு வேலை கொடுக்க தான் பார்ப்பாங்க. அதாவது டாக்குமெண்ட் ப்ராப்பராக இருந்தால் சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன தான், ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக நமக்கு போஸ்டிங் கொடுக்க தான் வாய்ப்பு இருக்குது, சிவியில் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க மெயினாக பார்ப்போம். அந்த மேனேஜ் டாக்குமெண்ட் இருந்துச்சு, லைக் இந்த driving licence, driving experience certificate, annexure 6, இதெல்லாம் என்ன பண்ணுச்சு மேனேஜ் டாக்குமெண்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் முன்னாடி அப்படியே வீடியோ இது பண்ணி மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு முன்னே காட்டியிருப்பேன், ஓகேங்களா? இதெல்லாம் மேனேஜ் டாக்குமெண்ட்டாக வச்சிருந்தாங்க. ஐ ஃபிட்னஸ் ஆஸ் வெல் அஸ் எப்பயும் போல தான் இருந்துச்சு. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்பயே மேனேஜ் டாக்குமெண்ட் தான், இதுவும் மேனேஜ் டாக்குமெண்ட் தான், அதர்ஸ், ஓகேங்களா? அதுக்கப்புறம் PSTM certificate, PSTM 6 to 10, அடுத்தது 11th 12th PSTM, இவ்வளோ தான் வச்சிருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் வந்து மேனேஜ் டாக்குமெண்ட் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா?
அதுமாதிரி டிரைவிங்கில் செல்ஃப் டெக்ளரேஷன் வைக்கணும், அதுக்கும் மேனேஜ் டாக்குமெண்ட்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் மேனேஜ் டாக்குமெண்ட்டாக போன டைம் செட் பண்ணியிருந்தாங்க, இப்போ அதையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான், ஒரு நேற்று தான் இந்த மாதிரி நடந்தது. ஓகேங்களா? அதுக்குள்ள physical stand certificate SLS எப்பயும் போல தான் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அது வந்து மேனேஜ் டாக்குமெண்ட்டாக இல்லை, அப்பயும் மேனேஜ் டாக்குமெண்ட்டாக கொடுக்கல, இப்பயும் அதெல்லாம் இல்லை. ஓகேங்களா? ஸோ ஆனால் அதே 10th 11th 12th UG இது வந்து கம்பல்சரி, கம்யூனிட்டி கம்பல்சரி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் PSTM, இது 4 தான் சார். இது வந்து அதாவது 10th 12th degree, அப்புறம் கம்யூனிட்டி, PSTM, அவ்வளோதான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதில் வந்து நேம் சேஞ்ச் பண்ணது அந்த இது இல்லை. ஓகேங்களா? போன டைம் என்ன கேட்டாங்க, நேம் எதனா கெசட் ஆஃபீஸ் இதை சேஞ்ச் பண்ணி தான் அதை கொடுத்தாங்க, அந்த காலம் கொடுக்கல, அதை எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெயினாக மேனேஜ் டாக்குமெண்ட் ஃபாரஸ்ட்டில் எதுவுமே எல்லாமே மேனேஜ் டாக்குமெண்ட் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் ஒன்று நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சார் இதை வாங்கணுமா, இது இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் ஒன்று வந்து இல்லவே இல்லை, அந்த காலமே எதுவுமே இருக்காது. ஓகேங்களா? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நீங்கள் லாகின் பண்ணி உங்கள் OTR போய் பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்கும். ஓகேங்களா? ஒரு சார் ஒருத்தர் சார் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டே இல்லை, இப்போ கொடுக்குற மாதிரி இல்லை அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணிட்டேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். ஓகேங்களா? நீங்கள் அப்லோட் பண்ணதை எடுத்துகிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து கொடுக்குறத நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் தேவையில்லை. ஓகேங்களா? அதே மாதிரி இதுக்கு முன்னாடி சார் நான் டிரைவிங் லைசன்ஸ் மாடர்ன் இது ஸ்டார் போட்டு மேண்டேட்டரி டாக்குமெண்ட்டாக இருந்தால் தான் சார் அப்லோட் பண்ணேன், இப்போ வந்து மேண்டேட்டரி டாக்குமெண்ட்டாக இல்லையே நான் விட்டுறலாமான்னு இருக்குன்னா ஒன்றும் விருப்பம் இல்லை. ஓகே சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் விட்டுறதாலும் விட்டுடலாம். ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட சஜஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் போடும்போது என்னென்ன கொடுத்தீங்களோ, ஓகேங்களா, உங்கள் கையில் இருக்கிறது என்னென்ன கொடுத்தீங்களோ அதை நீங்கள் இப்போ வந்து அப்லோட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு லைசன்ஸ் இருந்தால் லைசன்ஸ் போட்டுருங்க, எக்ஸ்பென்ஸ் இருந்துச்சா எக்ஸ்பென்ஸ், ஏன்னா எக்ஸ்பென்ஸ்லாம் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் போட்டுருங்க. அப்புறம் ஃபஸ்ட் எய்டு இருந்து எஸ் கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் நம்பரு, அது என்னைக்கு எக்ஸாமினேஷன் நடந்துச்சு அதெல்லாம் கேட்டிருப்பாங்க, அதெல்லாம் கொடுத்துருப்பீங்க. நீங்கள் அந்த காலத்தில் அப்லோட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அப்ளிகேஷன் போடும்போது என்ன இருந்துச்சோ அதை கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை, நமக்கு ஒரு திருப்தி. ஓகே, நம்ம கொடுத்துருந்தோம், எதுவும் ஃபேக்கெல்லாம் கொடுக்கல, தெரிஞ்சதை கொடுத்தோம், ஓகே போகிறோம், விஓ இல்லை ஜூனியர் அசிஸ்டன்ட் ஏதோ ஒரு போஸ்ட் எடுத்துகிட்டு வரோம், ஓகே அவ்வளோதான். இது வேணாம் நம்ம நான் வில்லிங் லெட்டர் அங்கே கொடுத்துட்டு வந்துடுறாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அப்படி ஒரு திருப்தியாக இருக்கும். அதை விட்டு நம்ம இப்போ அப்லோட் பண்ணாமல் ஒரு என்ன ஒரு 10 நிமிஷம் ஆகுமா ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு, அதனால் அது முடிஞ்ச அளவுக்கு அப்படி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் அப்படி பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு இது ஒரு மனசு உறுத்தலே இருக்கும், சார் இப்படி பண்ணியிருந்தா எனக்கு இதை விட்டுட்டுமே விட்டுட்டுமே அப்படிலாம் தேவையில்ல. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வைக்கணும்னு விருப்பம் தான் வச்சிருங்க. சார் நான் வாங்கிட்டு வந்துட்டா வைக்கலாம் வேணாம், வாங்கிட்டு வந்துட்டீங்க, வைக்கிறதா தான் வச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஓ சார் இப்படி ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வச்சுட்டா ஃபஸ்ட்டு என்னை வந்து ஃபாரஸ்ட் கார்டுக்கு இல்லை வாட்சருக்கு இதுக்கு ஃபிசிக்கல் கூப்பிட்டா என்ன சார் பண்ணால் நீங்கள் ஆப்ஷன் ஆகிக்கும். உங்களுக்கு வில்லிங் இல்லை, உங்களுக்கு எஃப்ஏவே அடுத்து சாரி ஜூனியர் ஜேஏவும் விஓவும் கிடைக்கும் அப்படின்னு நல்லா ஷால்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஆப்ஷன் ஆகிடுங்க. ஓகேங்களா? ஆப்ஷன் அந்த போஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக போயிடுது, வேறு யாருனா எடுத்துகிட்டு போயிட்டு போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அதனால் அது ஒன்றும் பெரிய தவறு இல்லை. நீங்கள் அப்படி ஃபிசிக்கல் மேபி வைக்கிற சான்சஸ் கம்மி, அப்படி வச்சாங்கன்னா நீங்கள் அதுக்கு போகாதீங்க. ஓகேங்களா? அப்படி கூட பண்ணிக்கலாம். இப்போ வைக்க வேண்டிய டாக்குமெண்ட்டை கரெக்டாக வச்சிருங்க. ஃபிசிக்கல் வாங்கியிருந்தா இல்லை சார் எனக்கு ஃபாரஸ்ட்டே வேணாம் அதெல்லாம் எதுவும் வேணாம்னா விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அதே மாதிரி ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸுக்கு அந்த first aid certificate, eye fitness certificate இதெல்லாம் வேணும்னா கண்டிப்பாக வைக்கணும். இப்போ forest guard with driving licence தான் உங்கள் நம்பர் வந்திருக்கு, இல்லைனா உங்களுக்கே தெரியும், அதாவது நம்பர் அதில் தான் வந்துச்சு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கார்டு கம் டிரைவர் ஒரே ரிசல்ட்டாக எப்படி அப்படியே ஒரே இதில் கொடுத்துட்டான் அப்படின்னும் போது உங்களுக்கு தெரியும், ஒரு கட் ஆஃப் இவ்வளோ போட்டிருக்கீங்க. ஓகேங்களா? ஒரு சம் மார்க் போட்டிருப்பீங்க, உங்களுக்கு கார்டு கம் டிரைவருக்கு தான் வரும்னு உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை அப்லோட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இல்லை சார் எனக்கு அதாவது ஜூனியர் அசிஸ்டண்ட்டும் விஓலாம் கிடைக்க சான்ஸ் கம்மி, என்னுடைய மார்க்கு எனக்கு தெரியும் சார். ஆனால் ஃபாரஸ்ட் கார்டு டிரைவிங் லைசன்ஸில் எனக்கு கிடைக்க சான்சஸ் இருக்குது, எனக்கு டிரைவிங் நல்லா தெரியும், நான் எக்ஸ்பீரியன்ஸு ஃபஸ்ட் எய்டு எல்லாமே வச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் ப்ராப்பராக பண்ணிடுங்க சார். ஓகேங்களா? அந்த கேண்டிடேட்டு லைக் இப்போ வந்து 167, 166 இந்த மாதிரிலாம் மார்க் போட்டிருக்கீங்க, 165 எல்லாம் போட்டிருக்கீங்க. உங்கள் நம்பர்லாம் மேபி வந்து என்ன ரேஞ்சில் வந்திருக்குன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு 166 வந்திருக்குது ஃபாரஸ்ட் கார்டு. ஓகேங்களா? அதே அந்த 166 வந்து ஃபாரஸ்ட் வாட்சர் வரல, அது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஓகேங்களா? ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்திருக்காரு அந்த 166 கொஷின் போட்டவர், 166 கொஷின் போட்டவர் வாட்சருக்கு வரல. ஓகேங்களா? ஸோ அவரும் சார் எனக்கு கார்டு கிடைக்கலாம் வாட்சராவது கிடச்சிருக்கும், என்ன ரேஷியோ இது ஒன்றுமே புரியல, அதுவும் 1:6 தான், இது 1:6 தான் சொல்கிறாங்க, என்னன்னே தெரியல சார் அப்படின்னு சொல்கிறார் அவர். ஓகேங்களா? ஒருவேளை அவர் என்ன ஃபீல் பண்ணால் 10th லெவல்னால நான் இதில் வெளியே நிறைய காம்படிட்டர் வந்திருப்பாங்க போல், இது 12th science group மட்டும் படிக்கிறதுனால நான் இதில் வந்துட்டும் போல் அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுறாரு. ஓகேங்களா? அது என்னன்னு தெரியல, என்ன ரேஷியோ வந்திருக்குன்னு தெரியல. நீங்கள் என்ன வாட்சருக்கு வந்துட்டு உங்கள் நம்பரில் இந்த கட் ஆஃப் வந்திருக்குன்னா சொல்லுங்கள். என்னுடைய நம்பர் எல்லாத்துக்குமே வந்திருக்கு. ஓகே, என்னோட கொஷின்ஸ் அதிகம், 172 கொஷின் எனது. அதனால் இந்த VO junior assistant, forest guard, forest guard driving licence, forest watcher எல்லாத்துலேயும் வந்திருக்குது. ஓகேங்களா? அந்த 166, 64, 65 இந்த ரேஞ்சில் யாருனா இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், என்னென்னு நம்ம ஒரு அந்த சாருக்கு ஒரு தெளிவுபடுத்திடலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி எனக்கும் வரல சார், 166 போட்டிருக்கேன், எனக்கு கார்டு மட்டும் தான் வந்திருக்குது, வாட்சரில் வரல. 168 போட்டேன், இல்லை 167 போட்டிருக்கேன் சார், எனக்கு கார்டு மட்டும் தான் வந்திருக்கு, வாட்சர் வரல. இல்லை எனக்கு 167 போட்டேன் சார், வாட்சரில் கார்டு எல்லாத்துலேயுமே வந்திருக்கு அப்படின்னாலே ஓகே சொல்லுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்கள், இந்த டாக்குமெண்ட் கரெக்டாக அப்லோட் பண்ணிக்கோங்க. இங்கே இதெல்லாம் இருக்கிறோம், நமக்கு இதுதான் கிடைக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க கண்டிப்பாக அந்த I certificate, experience certificate, first aid சர்டிஃபிகேட்லாம் compulsory apply பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அதேமாதிரி இன்னும் 9 நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே பண்ணிக்கோங்க. தேர்வு கடைசி நாள் வரை காத்திராமல் சான்றிதழ் உடனே பதிவிட செய்யுமாறு கேட்டுக்கொள்ளும். ஏன்னா லாஸ்ட் நாள் பண்ணிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா சர்வர் இஷ்யூ ஆகும். ஓகேங்களா? எதனா பிரச்சனை வரும். ஓகேங்களா? இதுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன சொல்லிச்சுன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து லாஸ்ட் டைமில் இந்த ஏன்னா இது எரர் நடந்துச்சு, அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. லைக் அப்ளிகேஷன் போடுறதுக்குமே அதை தான் சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? நீங்கள் அப்லோட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அப்ளிகேஷன் போடுறதா இருந்தாலும் சரி, லாஸ்ட் டே வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ண முடியாது, அது மாதிரி எரர் நடந்தால் அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லைன்னே சொல்லிட்டாங்க அவங்க. ஓகேங்களா? இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே. அதே மாதிரி இ-சேவை மையத்தில் பதிவேற்றம் செய்யலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சார் இப்போ இ-சேவை மையத்தில் பண்ணுறதுக்கு ரேர் கம்மி சார். ஓகேங்களா? என்ன ஆச்சு அப்படின்னு என்ன அப்படின்னா இதுக்கு முன்னாடி நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சில தாலுக்கா லெவலில் இந்த லெவலில் இருக்கிற இந்த இ-சேவை மையம் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே, நிறையா ஆஃபீஸ்லலாம் பண்ண கொடுக்க மாட்டாங்க. குரூப் 2 மெயின்ஸுக்கோ குரூப் 1 மெயின்ஸுக்கெலாம் நம்ம வந்து சிவி அப்லோட் பண்ணும்போது இது மாதிரி சொல்லுவாங்க, இந்தந்த ரீஜனல் ஆஃபீஸில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு இ-சேவை மையத்தில் பண்ணணும் ஒரு லிஸ்ட்டே கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த டைம் என்ன சொல்லிட்டாங்க, இந்த டைம் என்ன ஆச்சு அப்படின்னா ஓடிஆரில் பண்ண சொல்லி கொடுத்துட்டாங்க நமக்கு, இல்லைங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட ஓடிஆர்லேயே பண்ணுங்கள். எல்லாரும் பண்ண தெரியும்னு நினைக்கிறேன். முடியாதவங்க இல்லாதவங்கன்னா ப்ரௌசிங் சென்டரில் போய்ட்டு லாகின் பண்ணி, அதுவும் யார் உங்களோட ஓடிஆரில் பண்ணி தான் பண்ண போகிறாங்க. இப்போ இ-சேவை மையத்தை ஒன்றும் பெருசாக பண்ண போகிறதில்ல, அவங்களும் உன்னுடைய யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் போட்டு அது உங்களுடைய ஓடிஆரில் தான் அவங்களும் போய் அப்லோட் பண்ணுவாங்க. அது நீங்களே மொபைல் அதை வீட்டில் சிஸ்டர் இருந்தால் சிஸ்டரில் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஸ்கேன் பண்ணுற ஃபெசிலிட்டிஸ் யாருன்னா பக்கம் இருக்கிறவங்க சிஸ்டர் இருந்தால் நீங்கள் அவங்ககிட்ட போய் பண்ணுங்கள். இன்டர்நெட் ப்ரௌசிங் சென்டரில் இ-சேவை மையத்தில் மேக்ஸிமம் பண்ணுறதில்ல, எங்களுக்கு அந்த அத்தாரிட்டி இல்லை சார் அப்படின்னு என்ன சொல்கிறாங்கன்னா அவங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்துச்சு சார், இப்போ எங்களுக்கு இல்லை. ஆக்சுவலி அவங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஒரு டாக்குமெண்ட்டுக்கு 5 ரூபா ஸ்கேன் பண்ணால் வருமா, ஓகேங்களா? இப்போ அந்த மாதிரி அந்த ஆப்ஷன் எங்களுக்கு கொடுக்கல. ஸோ வந்தாங்கன்னா கேண்டிடேட் போர்ட்டலே ஓப்பன் பண்ண சொல்லி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். ஓகேங்களா? இது அவங்களுக்கு இசேவை மூலம், தமிழ்நாடு ஃபுல்லாக இசேவை மூலம் வந்த தகவல். ஏன்னா என்னோடய சிஸ்டர் வந்து இசேவை மையத்தில் ஒர்க் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதனால் நானே தைரியமாக போனேன், பிரச்சனை இல்லை, சிஸ்டர் தான் இருக்காங்களே, நம்ம போய் ஸ்கேன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு போனால், அவங்ககிட்ட போனாலே என்னுடைய லாகின் ஐடி தான் போட்டு தான் நம்ம ஸ்கேன் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? இந்த மாதிரி அவங்களுக்குன்னு எதுவும் கொடுக்க கிடையாது. இதுக்கு முன்னாடி group 2, 2A mains, group 1 மெயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணால் அவங்க மட்டும் தான் ஓப்பன் பண்ணி அவங்க ஐடி போட்டு ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. அவங்களுடைய நேமும் காட்டும், யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அப்லோட் பண்ணுறவங்களையும் காட்டும். ஸோ அவங்க அப்படி சொல்கிறாங்க. ஓகேங்களா? வேணால் ஸ்கேன் பண்ணி தரம்பா வா வா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நாமளே பண்ணிக்கலாம், வேணாம் விடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? என்னோட சிஸ்டர் தான் இசேவை மையத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு இப்படி வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்க. அதனால் இசேவை மையத்தில் பண்ணுறாங்களா இல்லையா நிறைய பேர் கேட்டீங்க. எனக்கு தெரிஞ்சு பண்ணல சார். ஓகேங்களா? அப்படி பண்ணாங்கன்னா சந்தோஷம், அப்படி பண்ணலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய ஓடிஆரில் போய் நீங்களே லாகின் பண்ணி ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க பிடிஎஃப்லாம். ஓகேங்களா? 500 கேபிக்குள்ளார ஃபஸ்ட்டு இமேஜை எடுத்துக்கோங்க. இமேஜை வந்துட்டு பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணுங்கள். அதை 500 கேபிக்குள்ளே கம்ப்ரஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? கம்ப்ரஸ் பண்ணி அப்லோட் பண்ணிடுங்க எப்பயும் போல். ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே ப்ராப்பராக எடுத்து வச்சுக்கோங்க. 10th, 12th, college, அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். ஓகேங்களா? எந்த இடத்துலையும் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எதுவும் கேட்க கிடையாது. ஓகேங்களா? எந்த இடத்துலையும் லெட்டர் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் வைங்க, இல்லையா விட்டுடுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் வைங்க, இல்லைனா விட்டுடுங்க. ஓகேங்களா? எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மேட் 500 கேபிக்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் எடுத்து வச்சுக்கின்னு அதுக்கப்புறம் உங்களோட லாகின் ஐடியை ஓப்பன் பண்ணி நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் நேம் செட் பண்ணிடுங்க. 10th mark sheet, 12th mark sheet scan பண்ணி வச்சது 500 கேபிக்குள்ளே பிடிஎஃபாக. அப்படியே நீங்கள் உங்களோட ஃபைலை டிரைவில் கூட போட்டு வச்சுக்கோங்க. ஃபர்தராக ஃபியூச்சர் யூஸ் கூட யூஸ் ஆகும். நீங்கள் அப்படியே போட்டு வச்சுன்னு வச்சுக்கோங்க. கடைசியாக அதே மாதிரி சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் மட்டும் தான் வரும். அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், இல்லை அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சக்ஸஸ்ன்னு மெசேஜ் இந்த மாதிரிலாம் எதுவும் வராது, உங்களுக்கு மெயில் எதுவும் வராது. ஓகேங்களா? அந்த அக்னாலஜ்மெண்ட் தான் உங்களுக்கு வந்து ஒரு ப்ரூஃப். நீங்கள் சிவி அப்லோட் பண்ணுறதுக்கான ப்ரூஃப் அந்த அக்னாலஜ்மெண்ட் தான். ஓகேங்களா? அதை வச்சு நீங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் பண்ணல அப்படின்னா சொல்ல எந்த டேட்டில் என்னென்ன ஃபைல் பண்ணீங்கன்னு உங்களுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணீங்க, 10th பண்ணீங்களா, 12த்தா, ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வச்சிங்களா, எல்லாமே காலம் போட்டு காட்டிடும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி காலம் காட்டும் என்னென்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. SSLC, HSC, UG, physical standard certificate, driving licence, community certificate, other document, அடுத்து பிஎஸ்டிஎம், பிஎஸ்டிஎம், அடுத்தது பிஎஸ்டிஎம். ஓகேங்களா? 1வது 5, அதாவது 11வது 12வது, 6லேருந்து 10. ஆக்சுவலி இவருக்கு வந்து பிஎஸ்டிஎம் என்னன்னு தெரியல, ஆர்டர் மாற்றி வச்சிருக்காரு. ஓகேங்களா? சரி, ஓகே. பட் ஆர்டர் இதில் மாற்றி வந்திருக்கோ இல்லை மாற்றி வச்சிருந்தாலும் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் ஓகே, அவர் பண்ணது பிஎஸ்டிஎம் ஆக்சுவலாக சேம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 6வதுலேருந்து 10வது ஓகே. அவங்க டேபில் வச்சு நம்ம டிஎன்பிஎஸ்சி வந்து வெரிஃபை பண்ணும்போது அவங்ககிட்ட ஒரு சிஸ்டம் இருக்கும், அவங்க பார்த்துப்பாங்க. ஓகே, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஓகே வெரிஃபைன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அவ்வளோதான். அதேமாதிரி இந்த இடத்துல அப்லோட் பண்ணது என்ன டேட்டு, டேட்டோட டைமோட காட்டும். ஓகேங்களா? இந்த அக்னாலஜ்மெண்ட் தான், அக்னாலஜ்மெண்ட் TNPSC group 4 services. ஓகேங்களா? இந்த அக்னாலஜ்மெண்ட் தான் நமக்கான ஒரு எவிடன்ஸ். ஓகேங்களா? இதை நம்ம வச்சுக்கணும். ஓகேங்களா? மற்றபடி இது நமக்கு வந்து மெயில் வருமோ இல்லை மெசேஜ் வருமோலாம் கிடையாது. சக்ஸஸ்ஃபுல் அப்படிலாம் வருமோன்றதான் ரேர். ஓகேங்களா? இது இந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? ஸோ எல்லோரும் பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். ஓகேங்களா? நல்ல நாள் இந்த மாதிரி அப்படிலாம் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு டைம் இருக்குது, கரெக்டாக இப்போ தான் எல்லா சர்டிஃபிகேட்டும் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா என்னைக்குனாலும் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த நாள் பண்ணணும் அந்த நாள் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா கடைசி நாள் வரைக்கும் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சர்வர் எப்போனாலும் பிரச்சனை வந்துச்சுன்னா அப்போ நம்ம கஷ்டப்படும். யாரும் சொல்லி குத்தம் இல்லை. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனே சொல்லிட்டாங்க, சர்வர் பிரச்சனைக்கு எக்காரணத்துக்கும் நாங்கள் காரணம் காட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இ சேவை மையத்தில் என்ன ஒரு தவறு நடந்தாலும் அதுக்கு நாங்கள் காரணம் கிடையாது, நீங்கள் தான் முழுக்க முழுக்க கேண்டிடேட் தான் அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷனில் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் கூடிய சீக்கிரத்தில் பண்ண பாருங்கள் சார். ஓகேங்களா? சரி sir, video first time watch பண்ணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay sir, thank you.